அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காடை முட்டை வந்து பேக்கிங் பண்ணி அனுப்புறது தான் பார்க்க போகிறீங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் வந்து எடுக்க முடியல, நேரம் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் நாங்கள் என்ன இல்லை எடுக்கிறதில்ல. சரி, இன்றைக்கி வந்து முட்டை பேக்கிங்கை பற்றி இன்றைக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி உள்ள வீடியோ நம்ம போட போகிறோம், பாருங்கள். இந்த மாதிரி தான் பேக் பண்ணி அனுப்புவோம். அடை முட்டை, சாப்பாடு முட்டை எல்லாமே நல்லா தவிட்டில் வந்து உமியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி தெளிச்சு அந்த அன்றைக்கி இந்த மாதிரி சில்லாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனாலும் உங்களுக்கு என்ன செய்யாது, பயம் இருக்காது பார்சல் ஆஃபீஸில் வரதுக்கு. இந்த மாதிரி எல்லாம் உமி பேக்கிங் பண்ணி இப்படி தான் அனுப்புவோம். ஒரு முட்டையோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு முட்டை 3.50, அடை முட்டையாக இருந்தால் 4 ரூபா. நீங்கள் கேட்குறீங்க 3.50 தான் கேட்குறீங்க, அதுக்கு எச்சம் இல்லணும், இற போடணும், மற்ற எங்களுக்கு செலவெல்லாம் இருக்குது, மருந்தெல்லாம் கொடுக்கணும், எல்லாம் கணக்கு பார்க்கும்போது கரண்ட் பில் செலவு வந்து எல்லாம் கணக்கு பாருங்கள். 3.50ங்கிறது உங்களுக்கு வந்து நார்மல் ரேட்டு தான். அதனால தான் சொல்கிறேன், ஒரு முட்டை வந்து அடை முட்டை 4 ரூபா, சாப்பாடு முட்டைனா 3.50. நேராக உங்கள் பார்சலுக்கே வந்துடும். உங்கள் ஊர் எந்த ஊரோ அந்த பார்சல் ஆஃபீஸ்க்கு வரும், நீங்கள் அங்கே போய் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணி தான் அனுப்புவோம். இப்போ இந்த முட்டையில் பார்த்தா தெரியுது, எல்லாமே சின்ன சின்ன முட்டை, இது எதுவுமே என்ன செய்யாது, குஞ்சு பொரிக்காது. இது எல்லாமே பெரிய பெரிய முட்டை. இது வந்து ஒரு 2 கரு 3 கரு இருக்கும். அது மாதிரி இது வந்து இந்த ஓவல் ஷேப்பில் இருக்கும், ஒரு மாதிரி இதே இருக்காமல் இருக்கும், தோடை இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி முட்டைகளை எல்லாத்தையும் கழிச்சிட்டு தரமான முட்டைகளை மட்டும் தான் என்ன செய்வோம் நாங்கள் வந்து எடுத்து பேக் பண்ணி நாங்கள் வந்து அனுப்புவோம். அதனால் வேணுங்கிறவங்க இந்த நம்பரில் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம் இந்த வீடியோவில். இப்போ வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.